கிளிநொச்சியில் பெரும் சோகம், சிறுவன் பலி. இரணைமடு குளத்தில் நீராட சென்ற பதினாலு வயது சிறுவன் காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி நீர்ப்பாசன குளமான இரணைமடு குளத்தில் நீராடுவதற்காக காணாமல் போன சிறுவனும் அவனது சகோதரன் மற்றும் இரு நண்பர்களுமாக சென்றுள்ளார். காலை பதினோரு முப்பது மணியளவில் நீராட சென்ற இவர்களில் செல்வரத்தினம் ருஷாந்தன் எனும் பதினாலு வயதுடைய சிறுவன் நீரில் மூழ்கிய நிலையில் அருகிலுள்ள இராணுவ முகாமிற்கும் உறவினர்களுக்கும் தகவல் வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சிறுவனை தேடும் பணியில் இரணைமடு மீனவர்களும் பிரதேச மக்களுமாக நீண்ட நேரமாக தேடி வந்த நிலையில் நேற்று மீட்க முடியாமல் போனது. இன்று மீண்டும் தேடப்பட்ட நிலையில் குறித்த சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காணாமல் போன சிறுவன் திருமுருகண்டி இந்து வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்று வருவதுடன் முருகண்டி வசந்த நகர் பகுதியில் வசித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சியில் தொன்னூற்றி மூன்று பெண்களால் நடந்த நிகழ்வு. கிளிநொச்சி மாவட்டத்தின் கல்மடு குளத்தின் தொன்னூற்றி மூன்றாவது ஆண்டு விழாவும் அப்பகுதியில் அமர்ந்து அடியார்களை காத்தருளும் நெல்முத்து விநாயக பெருமானுக்கு தொன்னூற்றி மூன்று வருடங்களின் பின்னர் புதிதாக அமைக்கப்பட்ட ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்றைய தினம் நடைபெற்றது. தொன்னூற்றி மூன்று பெண்களினால் கல்மடு குளத்திலிருந்து நீர் எடுத்து வரப்பட்டு நெல்முத்து விநாயக பெருமானுக்கு அகா அபிஷேக பூசை வழிபாடுகள் நடைபெற்றது. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை தொன்னூற்றி மூன்று பானையில் பொங்கல் பெருவிழாவும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி எட்டாம் தேதி அங்கே கிரியைகள் இடம்பெற்று இருபத்தொன்பதாம் தேதி முப்பதாம் தேதி இன்று எண்ணெய் காப்பு நிறைவாக இருக்கின்றது. கல்மடு குளம், அதாவது கல்மடுனுடைய தீர்த்தவாரியிலே இருந்து இன்று இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே இருந்து பல அடியார்கள் வருகை தந்து அங்கே தீர்த்தவாரியிலே தீர்த்தம் எடுத்து விநாயகர் பெருமானுக்கு அங்கே அபிஷேகம் செய்கின்றார்கள். எண்ணெய் காப்பு நிறைவாக இருக்கின்றது. மாலை அங்கே கிரிகைகள் இடம்பெற்று நாளைய தினம் காலை எம்பெருமானுக்கான மகா கும்பாபிஷேகம் இடம்பெற திருவருள் கைகூடியிருக்கின்றது. சிறப்பு வழிபாடாக நாளைய தினம் எம்பெருமானுடைய இந்த குல குளம் ஆரம்பமாகி தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகளை எட்டியிருக்கின்றது. அந்த வகையிலே தொண்ணூற்றி மூன்று பானைகள் வைத்து இந்த விவசாய பெருமக்கள் இங்கே நாளைய தினம் பொங்கல் நிகழ்வு எல்லாம் எம்பெருமானுடைய இந்த கும்பாபிஷேக நாளிலே செய்ய இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அடியார்களும் நீங்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல நெல்முத்து விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெற்று எம் வண்ணம் பணிவன்புடன் வேண்டி ஆலயத்தினுடைய திருப்பணி சபையினர்களுடைய விடாமுயற்சியினாலே விவசாய பெருமக்களுடைய அந்த நிதி பங்களிப்பிலே எம்பெருமானுடைய ஆலயம் குறுகிய காலங்களுக்குள்ளே திருப்பணி இடம்பெற்று நாளைய தினம் மகா கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது. நாளை மறுதினம் தொடக்கம் மண்டலாபிஷேகம், சங்காபிஷேக வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே நெல்முத்து விநாயகர் பெருமானுடைய இந்த நடைபெறுகின்ற இந்த அபிஷேக பூஜை வழிபாடுகளிலே அடியார்கள் எல்லோரும் கலந்து எம்பெருமானுடைய திருவருளை பெற்று எம் வண்ணம் வேண்டி அமைகின்றேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் நல்லோராய் வாழ்க.